இன்றைக்கி நாம் சுவையான சத்தான சோள மாவு தோசையும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக டேஸ்டியான கடலைப்பருப்பு சட்னியும் பார்க்கலாமா? சோள மாவு தோசை உடம்புக்கு ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சோள மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அதிலேயே உங்களுக்கு தேவைன்னா ரெண்டு கப் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அதோட பச்சை மிளகா, இது வர மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பீஸ் இஞ்சி, நல்லா ஒரு கப்பு. என்கிட்ட சாஃப்ட்னஸ்க்காண்டி இட்லி மாவு இருந்ததுனால நான் ஒரு கப்பு ஊற்றிக்கிட்டேன். இல்லாதவங்க கொஞ்சம் உளுந்த மாவு கொஞ்சம் அரிசி மாவு போட்டிங்கன்னா சாஃப்டாக வரும். இல்லை அரிசி மாவும் கொஞ்சம் அவல் ஊற வச்ச அவல் போட்டிங்கனாலும் ம தோசை சாஃப்டாக இருக்கும். இட்லி மாவு இருந்ததுனால நான் அது ஒரு கப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோ இந்த மாதிரி தோசை கன்சிஸ்டன்சிக்கு எடுத்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு கொஞ்சம் பெருங்காயத்தை ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி நல்லா கலந்துக்கிட்டு வச்சு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. சரியா? இந்த மூடி வைக்கிற கேப்பில் நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷான கடலைப்பருப்பு சட்னியும் ரெடி பண்ணிக்கலாம். தோ தோசை மாவு இப்படி ஊற்றும் போது ச இப்படி அழகாக கொஞ்சம் தண்ணியாக வச்சு இப்படி சுற்றி ஊற்றுங்க. ஏன்னா ஊற்றி சர்ன்னு இழுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்படி செஞ்சுக்கோங்க. இழுக்க வருன்றவங்க இழுக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான கலர்ஃபுல்லான சோள மாவு தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசையை ரொம்ப முருக விட்டு எடுத்துடாதீங்க, கொஞ்சம் வெற வெறன்னு இருக்கும். சாஃப்டாகவே எடுத்துட்டிங்கன்னா செம்மையாக நல்லா இருக்கும் பூ போல். இப்போ இதுக்கு த சட்னி சைட் டிஷ்ஷுக்கு ஒரு அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, இது ரெண்டையும் போட்டு கொஞ்சம் நல்லா பொரிய விட்டுட்டு அதில் நம்ம என்னென்ன சேர்க்கலான்னா வரமிளகா, வெள்ளைப்பூடு இது எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். இப்போ இது பொரிஞ்சிருச்சு. இதோ வரமிளகா, வெள்ளைப்பூடு, வெங்காயம், தக்காளி, அதோட கொஞ்சம் உப்பையும் போட்டு நல்லா அரை வலு வலு வலுவல் வதக்கிடுங்க. நல்லா அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு உப்பை போட்டு இதே மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அஸ் யூஷுவல் எப்பயும் போல் தாளிப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலையை தாளித்து அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டா சுவையான காரமான கடலைப்பருப்பு சட்னி ரெடி ஆயிரும். இதை எல்லாரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு அம்மாவுக்கு சொல்கிறீங்களா? சட்னிக்கான இன்க்ரீடியன்ஸ் மறுபடியும் சொல்கிறேன். மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, காரத்துக்கு ஏற்ப வர மிளகா, பெரிய வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் பெருங்காயம் நல்லா வதக்கி.